அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே தேவிபிரியா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்போ வந்து ஒரு கதை சொல்ல போகிறேன். கலர் பலூன். கலர் பலூன். ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு போகிறா. அவள் பேர் கமழி. கமழின்ற ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு போயிட்டு சும்மா இருக்கிறா. அப்போ வந்து அவளுக்கு போர் அடிக்குது. போர் அடிக்கும் போது நம்ம ஏதாச்சும் வரையலாமா அப்படின்னு யோசிக்கிறா. வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானை, குதிரை, மான், காகம், கிளி அப்படின்னு வரையலாமான்னு யோசிக்கிறா. அதெல்லாம் நம்மளால வரைய முடியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்ம ஒரு பலூன் வரையலாமே அப்படின்னு சொல்கிறா. அப்போ வந்து நம்மளும் நானும் பலூன் வரைய போகிறேன் அப்படின்ட்டு ஒரு பலூன் வரையலாம். திடீர்னு அந்த பலூன் வந்து பறக்க ஆரம்பிக்குது. அந்த பலூன் கூடயே அவளும் பறக்க ஆரம்பிக்கிறான். அப்போ வந்து அந்த பலூன் சொல்லுது, எனக்கு கலர்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு கலர் அடி அப்படின்னு சொல்லும் போது எனக்கே கலர் எங்கே இருக்குன்னு தெரியல, நான் எப்படி நான் உனக்கு கலர் அடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுது சொல்கிறா அவ. அப்போ வந்து பலூன் வந்து வா அங் நம்ம போய் தேடி பார்க்கலாம், கலர் எங்கே இருக்கோ அங்கே போய் நம்ம அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது செவந்தி பூ தோட்டம் வருது. அங்கே போய் கலர் கலரை பார்க்குறா. வா அந்த கலர் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது செவந்தி பூ கலர் வந்து மஞ்சள் கலரு. அதை தொட்டோடனே அந்த பலூனும் மஞ்சள் கலராக ஆயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் செவந்தி பூ தோட்டம் வருது. அங்கே போயிட்டு அதை தொட்டோடனே டக்குன்னு ரெட் கலராக அந்த பலூன் வந்து மாறிடுது. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் போனதுக்கப்புறம் மல்லிகைப்பூ தோட்டம் வருது. மல்லிகைப்பூ தோட்டத்தை பார்த்தோன்னே அந்த பூவுக்கு வ- அந்த பலூனுக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது. நான் தான் இவ்வளோ கலர் போட்டோன்னே மறுபடியும் கலர் போடணுமா அப்படின்னு சொல்லும் போது ஆமாம் எனக்கு போடணும்னு சொல்லும் போது அதை தொட்டோடனே அந்த பலூன் வந்து ஒயிட் கலராக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே அது ப அது பக்கத்துலேயே பவழமல்லிப்பூ பவழமல்லிப்பூ இருந்துச்சு. அந்த பூ வந்து ஆரஞ்சு கலராக இருக்கும். அந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு இந்த கலரும் வேணும்ன்ட்டு அதை தொட்டுட்டு அந்த கலரையும் போட்டுக்குச்சு. அதுக்கப்புறம் ஒரு குளத்து பக்கத்தில் தாமரைன்ட்டு ஒரு பூ இருந்துச்சு. அந்த பூவை ரெண்டு பேரும் தொட்டாங்க. தொட்டதுக்கப்புறம் அது வந்து பிங்க் கலராக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் மழை நல்லா மழை அடித்த மாதிரி இருக்குது அப்படின்னு அஹ், தூங்கி எழுந்து மழை அடிச்சிருக்கு, நம்ம தூங்கி எழு- தூங்கி எழுந்து பார்க்குறா. அப்போ வந்து அது ஓ அட கனவா, நான் கூட உண்மைன்னு நினச்சிட்டேன் அப்படின்ட்டு அந்த பலூனுக்கு கலர் அடிக்க போகிறா. Thank you.